நம்மளோட கிளாஸில் வந்து படித்து முடித்து போன பழைய பேச்சாக்களுக்கு, அதாவது 3 மாதம் வந்து படித்து முடித்த பழைய பேச்சாக்களுக்கு புது class ஒன்று அறிமுகப்படுத்திக்க தனியாக ப்ராக்டிஸ் class தான். அந்த ப்ராக்டிஸ் கிளாஸை பற்றி சொல்ல முதல் இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, அதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். මල්ලි ආයුබෝවන්.
ආ ආයුබෝවන් මහත්තයා.
සර් ඉන්නවද දන්නේ
සර් නම් පොඩ්ඩක් එළියට ගිහිල්ලා මීටින් එකට. ඇයි දන්නේ නැහැ.
නැහැ. මං සර් එක්ක පොඩ්ඩක් කතා කරන්න ඕනේ, ඒකයි ආවේ.
හා හා.
ඊයේත් ආවා, සර් නෑ කියලා කිව්වා.
ඔව් ඔව් ඊයේත් මීටින් එකක් කියලා තමයි ගියේ.
ආහා. කීයටද එන්නේ?
අද නම් හරියටම වෙලාවක් කියන්න බෑ. මේ ඔයාගේ ෆෝන් නම්බර් එක මට දෙන්න, මං ඔයාට කෝල් එකක් දෙන්නම් සර් ආවොත් අනිවාර්යයෙන්ම.
ආහා. අනිවාර්යෙන් සර් ආවම මට කෝල් එකක් දෙන්න.
ඔව් ඔව්.
මං නම්බර් එක දෙන්න.
හා කතා කරන්න.
සර් එක්ක පොඩ්ඩක් කතා කරන්න ඕන. ඔව්. හෙට එයිද?
ඔව් හෙට අනිවාර්යයෙන්ම එන්න ඕනේ. හෙට ඔෆිස් දවසනේ.
ආහා.
එතකොට උදේ මං ඔයාට කෝල් එකක් දෙන්නම් සර් ආව ගමන්. එතකොට ඇවිල්ලා හම්බ වෙන්න පුළුවන් නේ.
ආහා. இந்த உரையாடலை பார்த்துருப்பீங்க. ஒரு நிறுவனத்தில் ஒரு மேலதிகாரியை போய் சந்திக்கிறதுக்காக இன்னொரு ஆளோட சிங்களத்தில் பேசுகிற மாதிரி ஒரு உரையாடல். இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன வேலை செய்கிறீங்களோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரையாடல்களை தயாரித்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் தர இருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி ப்ராக்டிஸ் class நடக்குதுன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த கிளாஸில் வந்து மாதத்துக்கு 5 class நடக்கும். மாதத்துக்கு 5 class நடக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக 30 நிமிஷம் நாங்கள் தருவோம். ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக 30 நிமிஷம் தருவோம். உங்களோட ஃப்ரீ டைம் அடிப்படையில் நீங்கள் டைம் டேபிளை போட்டுக்கொள்ளலாம். காலையிலையோ அல்லது இரவிலையோ உங்களோட ஃப்ரீ டைமுக்கு ஏற்ற போல் ஒரு மாதத்தில் 5 class நீங்கள் போட்டெடுக்கலாம். இந்த 5 கிளாஸுக்கு வந்து 500 ரூபா தான் நீங்கள் கட்ட வேண்டி வரும். 500 ரூபா தான் கட்டுறது. 5 class நடக்கும். உங்களோட ஃப்ரீ டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிளாஸை போட்டு கதைக்கலாம். இது வந்து தனியாக sinhala ஆசிரியரோட நீங்கள் கதைக்க வேணும். என்னென்னு சொன்னால் இந்த சிங்களாக்களோட கதைக்கும் போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற பயம், பதட்டம், கூச்சம், நாம் என்ன தான் படிச்சிருந்தாலும் அடுத்த மொழி பேசுகிறாக்களோட கதைக்க போகும்போது பதட்டம் கொண்டு வரும். படித்த விஷயங்கள் கதைக்க போகும்போது மறக்கும். இதெல்லாம் இல்லாமாக்கிறதுக்காக இந்த பழைய பெச்சாக்கள் சில பேர் கேட்டுக்கொண்டு இருக்குனாங்க. நாங்கள் இப்போ பெச் ஒன்று தொடங்கியிருக்கோம். அந்த பெச்சில் நீங்களும் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். முதலாவது பெச் இருந்து படித்து முடிச்சு போனாக்களுக்காக தான் இந்த class செய்கிறோம். இது மட்டும் இல்லை, நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், டிக்டாக்ல பார்த்து, டிக்டாக் வீடியோஸை பார்த்து படித்து கொண்டு இருக்கிறார்களும் இந்த ப்ராக்டிஸ் கிளாஸில் நீங்கள் வந்து இணைந்தாலும் நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். மெயினாக நாங்கள் இந்த நம்மளோட கிளாஸில் வந்து படித்து முடித்தாக்கள் ப்ராக்டிஸ் பண்ண தெரியும் இல்லை, இந்த மாதிரியானாக்களுக்காக தான் இந்த class தொடங்குகிறோம். இப்போ தனியாக உங்களுக்கு ஏற்ற சுச்சுவேஷன்களை நீங்கள் பேங்க்கில் வேலை செய்கிற ஆள் இருக்கலாம், அல்லது ஒரு மேனேஜராக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணுற ஆளாக இருக்கலாம், டிரைவராக இருக்கலாம், கேம்பஸ் பிள்ளைகளாக இருக்கலாம், ட்ராவலிங் பண்ணுற ஆளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆறாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு என்னென்ன உங்களுக்கு சூழ்நிலைகள் தேவையோ, சுச்சுவேஷன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உரையாடல்களை நடத்துவோம். இதில் நன்மை என்னென்னு சொன்னால் படித்த விஷயங்களை திருப்பி மறந்து போகாமல் இருக்க ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லாட்டி தனி sinhala ஆளோட கதைச்ச ஒரு ஃபீலிங் ஒன்று உங்களுக்கு வரும், ஒரு திருப்தி ஒன்று, பயமில்லாத தன்மை ஒன்று இருக்கும். அதே போல் கதைக்கும் போது வர பிழைகளை நாங்கள் திருத்தி தருவோம். அதனால் திருப்பி திருப்பி மறக்காமல் இருக்கிற மாதிரியும் இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், அதே மாதிரி படித்த மாதிரியும் இருக்கும். பிழை விட்டால் நாங்கள் திருத்தி சொல்லி தருவோம். அப்போ உங்களுக்கு அதை நல்லா படித்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நன்மைகள் அடைய உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஒஸ்மன் சார் நம்பர் போடுறேன், நீங்கள் அவரோட கதைச்சி டைம் டேபிளில் போட்டு மிச்ச விஷயங்களையும் கதைச்சு கொள்ளலாம். அவரோட வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம், அல்லது நேரடியாக கால் பண்ணி நீங்கள் கதைச்சி டைம் டேபிளில் போட்டு நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். இந்த class பற்றி மேலதிகமாக ஏதாவது தெரிய விரும்பினா எந்த நம்பரையும் போடுறேன், எந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த class பற்றிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து பேசிக்லேருந்து படிப்பிக்கிறதுல ஏற்கனவே படித்து முடிச்சாக்களுக்கான ப்ராக்டிஸ் class தான் இது. நம்மளோட YouTube videos, Facebook videos, TikTok வீடியோஸை பார்த்து படித்து கொண்டு வராக்களும் உங்களுக்கு கதைக்கு விருப்பமாக இருந்தால் ப்ராக்டிஸ் பண்ணுற கிளாஸில் மட்டும் ஜாயின் பண்ண விருப்பமாக இருந்தால் இதில் வந்து ஜாயின் ஆகலாம். அதே மாதிரி படிப்பிக்கிற புது class வந்து புது பேச்சாக்களுக்கு வார மாதம் 23ஆம் தேதி, மார்ச் மாதம் 23ஆம் தேதி முதலாவது அறிமுக வகுப்பு நடக்கும். வார கிழமை போல் நான் அது பற்றிய தகவல்களை சொல்கிறேன். தொடர்ந்தும் நம்மளோட யூடியூப் பக்கத்துலேயும் அதே மாதிரி ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் இணைஞ்சிருங்க. போடுற வீடியோக்களை பார்த்து படித்து கொண்டு வாங்க. விரைவாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.